அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே நிறைவேற்றி தரக்கூடிய, இன்னும் இழந்ததை விட சிறந்ததை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த ஒரு திக்ரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் ஒரு தூரநோக்கு சிந்தனை என்பது கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். உதாரணமாக ஒருவர் வெளியூருக்கு பயணம் செல்கிறார், ஒருவர் வெளிநாட்டுக்கு போகிறாங்க வேலைக்கு. அப்படின்ற பொழுது அவருக்கு ஒரு தூரநோக்கு சிந்தனை, போகிறதுக்கு முன்னாடியே நாம் வெளிநாட்டுக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், நம்ம நல்ல வீடு கட்டணும், நம்முடைய குடும்பத்தார்களை நல்லா பார்த்துக்கணும். ஆனால் போகவே இல்லை, போகிறதுக்கு முன்னாடி அவருடைய தூரநோக்கு சிந்தனை. அல்லது நம்ம ஒருத்தர் கடை வைக்கிறாரு, கடை வைக்கும் பொழுது கடை இன்னும் வைக்கலை, வைக்கிறதுக்கு ஒரு பிஸ்னஸ் செய்யலான்னு முயற்சி செய்கிறாரு. அதை செய்வதற்கு முன்னாடியே ஒரு தூரநோக்கு சிந்தனை, நம்ம வந்து இப்படி செஞ்சு இப்படி போயிடணும். அல்லது ஒருவர் இவங்கள தான் நிக்கா செய்யணும் அப்படின்னு எண்ணுவார். ஆனால் நிக்கா செய்த பிறகு நம்ம சந்தோஷமாக வாழலாம், நம்ம அங்கே போகலாம் இங்கே போகலாம், அப்படி இருக்கலாம், நம் ஹலாலான முறையில் வாழலாம் அப்படின்னு என்னதான் நினைத்தாலும் நாம் நினைத்தது ஒன்றாக இருக்கலாம், ஆனால் நடக்கக்கூடியது ஒன்றாக இருக்கும். இது மாதிரி பல பேருடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். அவங்க ஒன்று நினைப்பாங்க, அல்லாஹு தாலா வேற ஒன்றை மாற்றி அமைச்சிருப்பான். ஆனால் இந்த ஒரு திக்கரை நாம் ஓதுவதின் மூலமாக நாம் என்ன எண்ணுகிறோமோ, நாம் என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே பெற்றுத்தரக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த திக்ரு தான். அது மட்டுமல்லாமல் நாம் ஏதாவது ஒரு துறைகளில் வேலை பார்க்குறோம், ஏதாவது ஒரு கடையில் வேலை பார்க்குறோம் அப்படின்ற பொழுது அந்த கடையிலிருந்து நம்மளை வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க. இழந்ததை விட கடையிலேருந்து வேலையை நிப்பாட்டிட்டாங்கன்னா நம்ம வந்து கடையில் உள்ள வேலையை வந்து இழந்துட்டோம். இழந்த பிறகு சிறந்த ஒன்று அல்லாஹ் தருவான். இது மாதிரி நிறைய எல்லா காரியங்களும், ஏதாவது பணம் இருக்குது, பணத்தை தொலைச்சிட்டோம், அப்போ இந்த பணத்தை தொலைச்ச இழந்துட்டோம், ஆனால் இதை விட சிறப்பாக அல்லாஹ் வேற ஒன்றை தருவான். அல்லது நம்ம துவா கேட்குறோம், அது அல்லாஹ் அங்கீகரிக்கப்படலை, இழந்துட்டோம், இதை விட சிறப்பாக மறுமையில் அல்லாஹ் அந்த துவாக்கான பரிசை தருவான். ஆக இது மாதிரி நம்முடைய எண்ணங்களை அப்படியே நிறைவேற்றி தரக்கூடிய, இன்னும் நாம் இழந்ததை விட சிறந்ததை பெற்றுத்தரக்கூடிய சக்தி மிகுந்த திக்ரு தான் ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இந்த ஒரு ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் இந்த ஒரு திக்ரை யார் தினமும் காலை மாலை முப்பத்தி மூணு தடவை தினம்தோறும் ஓதி வருகிறாரோ அவருடைய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹு தாலா உடனே நிறைவேற்றி தருகிறான். இன்னும் அவர் இழந்ததை விட சிறந்ததை அவருக்கு பெற்றுத் தருகிறான்.
ஆக கண்ணியமானவர்களே, நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும், நம்முடைய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு திக்கரை ஓதி நாம் அல்லாஹ்விடம் கே கேட்போம். அல்லாஹ் கண்டிப்பாக தருவான் என்ற துஆவோடு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.